இப்போ வந்து <clears throat> தப்பு பண்ணலாமா கூடாது, அந்த விபச்சாரம்லாம் ஏன் ஏற்படுத்துனாங்க? இப்போ வந்து பம்பாயில் ரெட் லைட் ஏரியா, கல்கத்தாவில் சோனாகஞ்சின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட விபச்சாரம் கூட இருக்குது அப்படின்னு ஏன் அதை ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா, ஒருவேளை விபச்சாரம் இல்லைன்னா அந்த தவறான உடலுறவு என்கிற அது ஒரு தப்பு தான். அப்போ அந்த தேவையை பூர்த்தி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தன் ஒருத்தன் வந்து இன்னொரு மனைவிகிட்ட கள்ள தொடர்பு வச்சுக்கும் போது இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வன்முறை ஏற்படும். வன்முறையில் வந்து பெரிய வெட்டு கொலை குத்துலாம் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த வன்முறைகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அதற்கான ஒரு வழி தான் இந்த தவறான. இப்போ வந்து தவறான உடலுறவுங்கிற ஒரு தப்பு தான். அந்த தப்புங்கிறது ஒரு மனித தேவையாக இருக்குது. அடிக்கடி பண்ணக்கூடாது, எப்போ ஒரு வாட்டி அந்த தப்பு பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அடிக்கடி நீ சரியான உறவை தான் கடைபிடிக்க முடியும். திருமண உறவு, கணவன் மனைவி உறவுங்கிறது அடிக்கடி அது நடக்கக்கூடிய விஷயம், வெளிப்படையாக தைரியமாக பெருமையாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் தப்பான உறவுங்கிறது யாருக்கும் தெரியாமல் பண்ணக்கூடியது, பயந்து பயந்து பண்ணக்கூடியது. எப்போ ஒரு வாட்டி தான் அதை பண்ண முடியும், அடிக்கடி பண்ண முடியாது. வெளிப்படையாகவும் பெருமையாகவும் அது பண்ண முடியாது. சிறுமைத்தனத்தையும் அவமானத்தையும் தரும், அழிவையும் தரும், ஆபத்து நிறைந்தது, ஆபத்துகள் நிறைய நிறைந்தது. அதனால வந்து அதை தப்புன்னு சொல்கிறோம், அதை பண்ணக்கூடாது, பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். அப்படிங்கும்போது பாதுகாப்பு இல்லைன்னா நீ அந்த தப்பெல்லாம் நீ பண்ணக்கூடாது. அது தேவையாகவும் இருக்குது, ஆனால் அது எப்போவா ஒரு வாட்டி தான் தேவை. அது ஏன்னா அந்த வாய்ப்பு எல்லாருக்குமே அதெல்லாம் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கிடைக்காது, எல்லா காலங்கள்லையும் வயசாயிடுச்சுன்னா கூட கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அந்த தப்பு வந்து பண்ண வேண்டிய அவசியங்கிறது வந்து எப்போ ஒரு வாட்டி தான் இருக்குது. ஏன்னா தப்புன்னா அது எப்போ ஒரு வாட்டி தான், அடிக்கடி பண்ண முடியாது. அடிக்கடி நீ சரியான உறவை தான் கடைபிடிக்க முடியும். சரியான உறவோட அருமைங்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா, நீ எப்போ ஒரு தப்பை பண்ணிப்பார், அப்போ தான் ஒரு தப்பான உறவில் நீ ஒரு அனுபவத்தை தேடு. தப்பான ஒரு உறவை நீ மேற்கொள்ளும்போது அப்போது உனக்கு நிறைய பயம் வரும், அவமானம் வரும், தெரிஞ்சு போச்சுன்னா ஒரு பெரிய சண்டைகள் வரும். அப்போ தான் தெரியும் ஏன் நம்ம சரியான உறவை கடைபிடிக்கிறோம். நீ தப்பான உறவை பயந்து பயந்து தான் நீ பண்ணுவ. பயந்துக்கிட்டு நடுங்கிட்டு யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக, ஒரு சின்ன பையனை பார்த்தா கூட அவனுக்கு பயமாக இருக்கும், அவன் பார்த்துருப்பானோ இவன் பார்த்துருப்பானோ அப்படின்ட்டு. அதனால தான் அப்போ தான் உனக்கு இந்த சரியான உறவோட மகிமைங்கிறது தெரியும். அதுக்காக நம்ம தப்பை அடிக்கடி பண்ணக்கூடாது. அதனால் எப்போ ஒரு வாட்டி அதை நம்ம பண்ண வேண்டியிருக்கு. தப்பான உறவோட அருமையை நீ தெரிஞ்சுக்கணுன்னா எப்போ ஒரு வாட்டி நீ தப்பு பண்ணணும். ஒரு வாட்டி அந்த மாதிரி ஒரு கால இடைவெளிக்கு இடையில நீ அந்த தப்பை பண்ண வேண்டியது. 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ அந்த தப்புங்கிறது அது ஒரு வாட்டி 2 வாட்டி அவ்வளோதான் அதுக்கான மரியாதைங்கிறது. அப்போ தான் நீ சரியானதோட முக்கியத்துவம் உனக்கு தெரியும். சரியானதுங்கிறது வந்து எந்த அளவுக்கு சிறந்தது, ஒரு திருமண உறவு, மனித வாழ்க்கையில் இந்த திருமண உறவுலாம் எந்த அளவுக்கு சிறப்பானதுங்கிறது அப்போ தான் உனக்கு தெரியும். அதே நேரத்தில் தப்பான உறவுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கா, அப்படி இல்லை அப்படின்னா நீ ஒரு தப்பான உறவை மேற்கொள்கிற, ஒருவேளை சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை தரும்னா அப்போ நீ பண்ணாத. உன் பாதுகாப்பு தான் முக்கியம். அனுபவங்களை விட உன்னுடைய பாதுகாப்பு தான். பாதுகாப்பாக அனுபவங்களை தேட வேண்டும். தப்புங்கிறதும் ஒரு அனுபவம் தான். ஆனால் அந்த அனுபவம் எப்போ ஒரு வாட்டி தான் தேவை, 1-2 வாட்டி தான் தேவை. 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ அப்போ தான் தேவை. ஆனால் அதுலேயே உனக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நீ அதை பண்ணாத.
உனக்கோ சரி, சம்மந்தப்பட்டவங்களுக்கோ சரி, பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நீ அந்த தப்பை பண்ணக்கூடாது. உன்னுடைய பாதுகாப்பு தான் அதை பண்ணலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கிறது. ஆனால் அது தேவை தான், மனிதர்களுக்கு தேவை தான். ஆனால் எப்போ ஒரு வாட்டி தான் தேவை, ஓரிரு ஒரு வாட்டி தான் தேவை. அப்போ தான் உனக்கு சரியானவற்றின் அருமை என்பது அப்போ தான் தெரியும். நிழலோட அருமை வெயிலில் போய் நின்னா தான் தெரியும். அப்பப்போ வெயிலில் போய் நின்னா தான் தெரியும். எப்போதும் நிழலில் இருந்தால் நிழலோட அருமை தெரியாது. அது மாதிரி தான் தவறு என்பது மனிதர்களை வந்து அனுபவங்களை, அறிவுகளை சம்பாதிக்கிறது, அதுதான் வந்து மனிதர்களுடைய நோக்கமே தவிர அதே நேரத்தில் பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தப்பு பண்ணலாமா வேண்டாமான்னா பாதுகாப்பு இருந்தால் தப்பு பண்ணலாம். அது எப்போ ஒரு வாட்டி தான் பண்ணலாம். அடிக்கடி பண்ணால் அதுவே உனக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், அழிவை தரும். அப்படின்னா அந்த தப்பு பண்ணுற உனக்கு தப்பை நீ சரியாக புரிஞ்சுக்கலை அப்படின்னு அர்த்தம். தப்பு எவ்வளோ மோசமானதுங்கிறத நீ சரியாக புரிஞ்சுக்கலைங்கிறத அர்த்தம்.